அந்த பிரபலமான கோவில் ஒன்றில் பணியாற்றி வந்தார் ராமையா கோவிலை கூட்டி பெருக்கி சுத்தம் செய்வதுதான் தான் அவரது வேலை பெற்றோர் உறவினர் என்று யாருமே கிடையாது அதனால் கோவில்தான் அவருக்கு வீடு உலகம் எல்லாம் எப்பொழுதும் அந்த கோவில் ஜே ஜே என்று இருக்கும் எங்கு திரும்பினாலும் பக்தர்களின் கூட்டமாகத்தான் இருக்கும் திருவிழா நாட்களில் இந்த கூட்டம் கட்டுக்கடங்காமல் போய்விடும் அப்போதெல்லாம் இரவு பகல் பார்க்காமல் வேலை பார்ப்பது ராமையாவின் வழக்கம் ஒரு நாள் நள்ளிரவு கோயில் வளாகத்தில் வழக்கம் போல் பாயை விரித்து படுத்திருந்த ராமையாவிற்கு தூக்கம் வரவில்லை எவ்வளவோ முயற்சித்தும் தூக்கம் வர மறுத்தது காரணம் அந்த நேரம் அவர் சிந்தித்த கேள்வி அப்படிப்பட்டது ஒரு மணி நேரம் நின்று கொண்டு வேலை பார்த்தாலே நமக்கு கால்கள் வலிக்கின்றதே அந்த பகவான் சதாசர்வ காலமும் நின்று கொண்டே இருக்கின்றாரே அவருக்கு கால்கள் வலிக்காதா என்று ராமையா யோசித்ததின் விளைவு அவரது தூக்கம் கலைந்து போனது அப்பொழுது அவர் எதிர்பார்க்காத ஆச்சரியம் நிகழ்ந்தது அவரது சந்தேகத்தை தீர்த்து வைக்க அந்த பகவானை நேரில் வந்துவிட்டார் பகவானை நேரில் பார்த்த ராமையாவிற்கு எல்லையிலா மகிழ்ச்சி அந்த மகிழ்ச்சியோடு தனது சந்தேகத்திற்குரிய கேள்வியையும் பகவானிடம் கேட்டுவிட்டார் அதற்கு அந்த பகவான் பக்தா சதா சர்வ காலமும் நின்று கொண்டிருக்கும் என் கால்கள் வலிக்குமே என்று நீ கவலைப்பட்டதால் ஒரு முடிவு எடுத்திருக்கின்றேன் என்றார் இறைவன் நான் என்ன செய்ய வேண்டும் இறைவா என்று ராமையா கேட்க அதற்கு பகவான் இப்படி சொன்னார் உன் ஆசைப்படி நான் ஒரே ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் ஓய்வெடுக்கின்றேன் அதாவது நான் உன் உருவத்திற்கு மாறிவிடுகின்றேன் கருவறைக்குள் எனக்கு பதிலாக நீதான் அந்த இடத்தில் இருக்க வேண்டும் என்று கூறிய பகவான் சில நிபந்தனைகளையும் விதித்தார் விக்கிரகமாக என் உருவத்தில் நீ நிற்கும் பொழுது என்னைப் போலவே ஆடாமல் அசையாமல் நிற்க வேண்டும் உன்னை தேடி வரும் பக்தர்களுக்கு நீ புன் உருவல் மட்டும் காண்பித்தால் போதும் யார் என்ன கேட்டாலும் நீ பதில் சொல்லக்கூடாது முக்கியமாக நீ கடவுள் இருக்கின்ற இடத்தில் இருக்கின்றாய் என்பதை மறந்துவிடக்கூடாது பகவான் விதித்த இந்த நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டு கடவுளுக்கு பதிலாக கோவில் கருவறையில் ஒரே ஒரு நாள் அந்த கடவுளின் விக்கிரக உருவத்தில் இருக்க சம்மதித்தார் ராமையா அடுத்த நாள் காலையில் கோவில் கருவறைக்குள் பகவானின் விக்கிரகமாக பக்தன் ராமையா நின்று கொண்டிருக்க பக்தன் ராமையா உருவத்தில் அந்த பகவான் மாறிக்கொண்டார் அந்த பகவான் ராமையா உருவத்தில் கோவிலை கூட்டிப் பெருக்கி சுத்தம் செய்து கொண்டிருக்க ராமையா கடவுள் உருவத்தில் நின்று கொண்டிருந்த பக்தர்களுக்கு அருளாசை வழங்க ஆரம்பித்தார் முதல் பக்தனாக பக்கத்து ஊரை சேர்ந்த அரசியல்வாதி ஒருவன் வந்தான் தற்போது கவுன்சிலராக இருக்கும் நான் அடுத்த முறை எம்எல்ஏவாகி இன்னும் பெரிய பணக்காரன் ஆக வேண்டும் என்று வேண்டிக்கொண்டான் ஒரு சிறிய பை நிறைய கொண்டு வந்த பணத்தை கோவில் உண்டியலில் காணிக்கையாக போட்டான் கோவிலை விட்டு வெளியேறும் பொழுது தன்னுடைய இன்னொரு பணப்பையை அங்கே மறந்து வைத்துவிட்டு போய்விட்டான் கர்ப்ப கிரகத்தில் கடவுளாக நின்று கொண்டிருந்த ராமையா இதை பார்த்து விட்டார் பேசக்கூடாது என்று பகவான் ஏற்கனவே நிபந்தனை விதித்திருந்ததால் மௌனமாகவே இருந்து விட்டார் சிறிது நேரம் கழித்து பரம ஏழை ஒருவன் கோவிலுக்கு வந்தான் தரிசனம் முடிந்ததும் உண்டியல் பக்கம் வந்தான் உண்டியலில் பணம் போட தான் முடிந்து வைத்திருந்த சுருக்கு பையை பார்த்தான் ஒரு ரூபாய் நாணயம் மட்டுமே இருந்தது பகவானே என்னிடம் ஒரு ரூபாய் மட்டும்தான் இருக்கின்றது இதை என்னுடைய காணிக்கையாக ஏற்றுக்கொள் என்று வேண்டிக்கொண்டு அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை உண்டியலில் போட்டான் அடுத்த முறை உன் கோவிலுக்கு வரும்பொழுது என் கஷ்டங்கள் தீர்ந்து நல்ல நிலைமைக்கு நான் வர வேண்டும் அப்பொழுது நிறைய காணிக்கை போடுகின்றேன் என்று வேண்டிக் கொண்டான் அந்த ஏழை அன்றைய தினம் அவனுக்கு அதிர்ஷ்டமான நாளோ என்னவோ இதற்கு முன்பு வந்து சென்ற அரசியல்வாதி விட்டு சென்ற பணப்பை இந்த ஏழை பக்தனின் பார்வையில் பட்டுவிட்டது அந்த பணப்பையை எடுத்தவன் அதை திறந்து பார்த்தான் அதற்குள் நிறைய பணம் இருந்தது சில பொற்காசுகளும் இருந்தன தன்னுடைய ஏழ்மை நிலையை போக்கவே தனக்கு இறைவன் அந்த பணப்பையை கொடுத்திருக்கின்றார் என்று நினைத்த அந்த ஏழை இறைவனை சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கி அந்த பணப்பையோடு வீட்டிற்கு திரும்பினான் இறைவன் உருவத்தில் இருந்தபடி பார்த்து கொண்டிருந்த ராமையாவிற்கு கடும் கோபம் வந்தது கருவறையில் இருந்து வெளியே வந்து அந்த சாத்து சாத்த வேண்டும் என்று நினைத்தார் ஒருவன் தெரியாமல் விட்டு சென்ற பணத்தை கடவுள் கொடுத்ததாக நினைப்பது முட்டாள்தனம் என்று அவனுக்கு சொல்ல வேண்டும் என்பது போல் இருந்தது ஆனாலும் பகவான் விதித்திருந்த நிபந்தனைகளால் அப்படியே மௌனமாக நின்று கொண்டிருந்தார் சற்று நேரத்தில் பக்கத்து நகரை சேர்ந்த தொழிலதிபர் ஒருவர் அங்கே வந்தார் முக்கியமான தொழில் ஒப்பந்தம் ஒன்றில் கையெழுத்திட அன்றைய தினமே வெளியூர் செல்ல இருந்ததால் இறைவனை பார்த்து ஆசி வாங்கிவிட்டு போகலாம் என்று வந்திருந்தார் தன்னுடைய புதிய தொழில் பெரிய வெற்றியை தர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு உன்னியல் பக்கத்தில் போய் அமர்ந்தார் அப்பொழுது அதற்கு முன்பு கோவிலுக்கு வந்து சென்ற பணப்பையை விட்டு சென்ற அரசியல்வாதி போலீசாருடன் அங்கே வந்தான் உண்டியல் பக்கத்தில் அமர்ந்திருந்த தொழிலதிபரை பார்த்து இந்த இடத்தில் தான் என் பணப்பையை நான் விட்டிருக்க வேண்டும் இந்த நபரை பிடித்து விசாரித்தால் உண்மை தெரிந்துவிடும் என்று போலீசாரிடம் கூறினான் அவர்தான் தன்னுடைய பணத்தை வாதிட்டான் தொழிலதிபர் அந்த பணப்பையை தான் பார்க்கவில்லை என்றும் தனக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை என்றும் கூறினார் ராமையாவிற்கு கடும் கோபத்தை ஏற்படுத்தியது எல்லாம் உண்மைக்கு புறம்பாக நடக்கின்றதே என்று ஆதங்கப்பட்டார் அதன் தொடர்ச்சியாக பகவான் விதித்த நிபந்தனைகளை மீறி அசரீரியாக பேச ஆரம்பித்து விட்டார் காணாமல் போன பணத்தை தொழிலதிபர் எடுக்கவில்லை அவர் நிரபர என்று அதிர்ச்சி அடைந்தார்கள் தீர்ப்பு இந்த பிரச்சனையை வேண்டாம் என்று முடிவெடுத்து எல்லோரும் ஒருமனதாக கலைந்து சென்றார்கள் அன்று இரவு வந்ததும் கோவில் நடைசாத்தப்பட்டது கோவில் கருவறையில் பகவான் உருவத்தில் நின்று கொண்டிருந்த ராமையாவை பார்க்க ராமையா உருவத்தில் இருந்த இறைவன் வந்தார் இன்றைய பொழுது எப்படி போனது என்று ராமையாவை பார்த்து கேட்டார் இறைவன் பகவானே ரொம்பவும் கடினமாக இருந்தது உங்கள் வேலை எவ்வளவு கஷ்டம் என்பதையும் தெரிந்து கொண்டேன் ஆனாலும் ஒரு நல்ல காரியம் செய்தேன் அதனால் எனக்கு பரம திருப்தி என்றார் ராமையா அதை கேட்ட கடவுளுக்கு கோபம் வந்துவிட்டது என்ன நடந்தாலும் பேசக்கூடாது என்று நான் போட்ட நிபந்தனையை எப்படி மீறலாம் நீ அவசரப்பட்டு பேசியதால் கெட்ட விஷயம் தான் நடக்கப் போகின்றது என்று கோபப்பட்ட கடவுளை பார்க்க ராமையாவிற்கு பயமாக இருந்தது அடியின் தவறு செய்தால் மன்னித்து விடுங்கள் என்னால் என்ன தவறு நிகழ்ந்தது நீங்களே கூறுங்கள் என்று வேண்டினார் அப்பொழுது கடவுள் நடந்ததையும் நடக்கப் போவதையும் விரிவாக கூறினார் இன்று கோவிலுக்கு முதலில் வந்த அரசியல்வாதி உண்ணியலில் செலுத்திய காணிக்கை பணம் அவன் தவறான வழியில் சம்பாதித்தது அவனிடம் இருக்கின்ற மொத்த பணத்தில் சிறிதுளி போன்றுதான் அந்த பணம் அதை எனக்கு காணிக்கையாக தந்துவிட்டு நான் அவனுக்கு இன்னும் நிறைய தர வேண்டும் என்று அவன் எதிர்பார்த்தான் ஆனால் அவனுக்கு அடுத்து வந்த ஏழை தன்னிடம் எஞ்சியிருந்த ஒரு ரூபாயையும் அடுத்த வேலைக்கு அது உதவுமே என்று எண்ணாமல் உண்டியலில் போட்டான் இந்த ஏழை காணிக்கை போட வேண்டும் என்பதற்காக கோவிலுக்கு வரவில்லை என் மீது நம்பிக்கை வைத்து வணங்கிவிட்டு இருப்பதை கொடுத்துவிட்டு போனான் அந்த ஏழையின் வாழ்வாதாரத்தை உயர்த்த விரும்பினேன் என்னுடைய திருவிளையாடல் காரணமாக மகத்தான் முதலில் வந்த அரசியல்வாதி தனது பணப்பையை இங்கே தெரியாமல் விட்டுச் சென்றான் அந்த பணப்பையை அவனுக்கு அடுத்து வந்த ஏழை பக்தனின் பார்வையில் படச் அதை அவன் எடுத்துச் செல்ல வைத்ததும் நானே இதன் மூலம் தவறான வழியில் பணம் சம்பாதித்த அரசியல்வாதியின் பாவத்தை கொஞ்சமாவது குறைக்க முயன்றேன் இன்று நடந்த நிகழ்வில் தொழிலதிபருக்கு நல்லது செய்யவே அவர் மீது வீண் சுமத்த திட்டமிட்டேன் இன்று இரவு அவர் பயணிக்கக்கூடிய கார் விபத்துக்குள்ளாக இருக்கின்றது அதை தடுக்கவே அவர் மீது பழி கூற வைத்தேன் அவர் போலீசாரின் விசாரணைக்கு உட்பட்டிருந்தால் இன்று இரவு செல்லக்கூடிய பயணத்தை ரத்து செய்து இன்னொரு நாள் போயிருப்பார் இப்போது நீ அவசரப்பட்டு பேசி உண்மையை சொன்னதால் எல்லாமே மாறிவிட்டது தொழிலதிபரை காப்பாற்றப் போகின்றேன் என்று நினைத்து அவரை நீயே சிக்கலில் மாட்டிவிட்டாய் இறைவன் இப்படி சொன்னதும் அவரிடம் பணிந்து மன்னிப்பு வேண்டினார் ராமையா இப்போதாவது புரிந்துகொள் நான் செய்யும் அனைத்திற்குமே காரணம் இருக்கும் இவை அனைத்தையுமே மனிதர்களால் புரிந்து கொள்ள முடியாது ஒவ்வொரு மனிதனின் நலன் வேண்டிய என்னுடைய ஒவ்வொரு பொழுதையும் கழிக்கின்றேன் அவரவர் கர்ம வினைப்படி அவர்களுக்கான பலன்களை வழங்குகின்றேன் நான் கொடுப்பதிலும் கருணை இருக்கின்றது கொடுக்க மறுப்பதிலும் கருணை இருக்கின்றது இப்படி கூறிய இறைவனை சாஸ்தாங்கமாக அவரது கால்களில் விழுந்து வணங்கினார் ராமையா அவர் எழுந்து பார்த்த பொழுது இறைவன் கருவறைக்குள் ஐக்கியமாயிருந்தார் இந்த கதையிலிருந்து நாம் புரிந்து வேண்டியது இதுதான் நம்மை சுற்றி நிகழும் எந்த ஒரு நிகழ்வுகளுக்கும் இதுதான் காரணம் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியாது ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு காரணத்தை இறைவன் ஒளித்து வைத்திருக்கின்றான் பணக்காரன் மேலும் பணக்காரன் ஆவதிலும் ஒரு காரணம் இருக்கின்றது ஒரு ஏழை ஏழையாகவே இருப்பதிலும் கூட ஒரு காரணம் இருக்கின்றது அந்த காரணத்தை தேடும் விதமும் அறிந்து கொள்ளும் விதமும் ஒருவருக்கொருவர் மாறுபடுகின்றது நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று எண்ணிக்கொண்டால் சோதனைகளும் சுகமாகிவிடும் வெற்றிகளும் அளப்பறியாக சாதனைகளாகிவிடும் நன்றி நண்பர்களே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க இந்த வீடியோ தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை அவசியம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க அப்படியே கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமோ நாராயணா மகாலட்சுமி நமஸ்துதை அப்படின்னு எழுதுங்க இவ்வாறு எழுதுவதன் மூலம் மகாலட்சுமியோட முழு அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்கும்